மக்களே, மூர்த்தி தம்பியை பத்தி ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னால மூர்த்தி தம்பியோட அப்பா வந்து தவறிட்டாங்க. இதனால மனசு வந்து ரொம்ப ஒரு சங்கடமான சூழ்நிலையில தான் இருக்கு. ஏன்னா இந்த பிள்ளைங்களுக்கு தாய் கிடையாது, தகப்பன் மட்டும்தான் ஒரு ஆதரவா இருந்தாங்க. அவங்களும் இப்போ இல்லை. இந்த வீட்டில் வந்து அவங்க ஒத்தையில தான் இருக்காங்க 2 பேரும். அப்போ தம்பியும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கான். இப்போ நான் என்னத்துக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, நெதர்லாந்துலேருந்து ஒரு அக்கா வந்து கொஞ்சம் ரூபாய் தந்திருந்தாங்க. என்னன்னா, அந்த டூரு கூட்டிட்டு போங்க பிள்ளைங்களை அப்படின்னு சொல்லிட்டு, நாங்களும் இந்த வாரம் கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அவங்க அப்பா இன்னைக்கு இல்லை. அதனால சரி அந்த ரூபாயை கொண்டு அவள்கிட்ட வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்தேன். உடனே இந்த வீடியோ போட்டிருக்கா, இது உனக்கு தான் வியூஸ் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. நான் இந்த வீடியோ போடுறதுனால தான் மற்றவங்க வந்து அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. உதவி செய்யறதை நான் எடுத்து போடுறேன். அப்படிதானே முத்து? நான் சுயநலத்துக்காக போடலை, நம்ம வீடியோ போடுறதுனால நாலு பேர் நல்லது பண்றாங்க. அதனால.